வணக்கம். இன்று பிரதோஷ நாளில் மாணிக்கவாசகர் அருளிய போற்றி திரு அகவல் ஒரு பகுதியை இங்கு காண்போம். இறையருளை பெறுவோம். ஆடக மதுரை அரசே போற்றி, கூடல் இலங்கு குருமணி போற்றி, தென்தில்லை மன்றினுள் ஆடி போற்றி, இன்றெனக்காரமுது ஆனாய் போற்றி, மூவானான்மறை முதல்வா போற்றி, சே ஆர் வெல்கொடி சிவனே போற்றி, மின்னார் உருவ விகிர்தா போற்றி, கல்நார் உரித்த கனியே போற்றி, காவாய் கனக குன்றே போற்றி, ஆ ஆ என் தனக்கு அருளாய் போற்றி, படைப்பாய் காப்பாய் துடைப்பாய் போற்றி, இடரை களையும் எந்தாய் போற்றி, ஈசா போற்றி, இறைவா போற்றி, தேச பளிங்கின்றே போற்றி, அரசே போற்றி, அமுதே போற்றி, விரைசேர் சரண விகிர்தா போற்றி, வேதி போற்றி, விமலா போற்றி, ஆதி போற்றி, அறிவே போற்றி, கதியே போற்றி, கனியே போற்றி, நதிசே செம்சடை நம்பா போற்றி, உடையாய் போற்றி, உணர்வே போற்றி, கடையேன் அடிமை கண்டாய் போற்றி, ஐயா போற்றி, அணுவே போற்றி, சைவா போற்றி, தலைவா போற்றி, குறியே போற்றி, குணமே போற்றி, நெறியே போற்றி, நினைவே போற்றி, வானோர்க்கரிய மருந்தே போற்றி, ஏனோர்க்கு எளிய இறைவா போற்றி, மூஏழ் சுற்றம் முரணுறு நரகிடை ஆழாமே அருளரசே போற்றி, தோழா போற்றி, துணைவா போற்றி, வாழ்வே போற்றி, என் வைப்பே போற்றி, முத்தா போற்றி, முதல்வா போற்றி, அத்தா போற்றி அரணே போற்றி. உரை உணர்வு இறந்த ஒருவ போற்றி. விரிகடல் உலகின் விளைவே போற்றி. அருமையில் எளிய அழகே போற்றி. கருமுகில் ஆகிய கண்ணே போற்றி. மன்னிய திருகருள் மலையே போற்றி. என்னையும் ஒருவன் ஆக்கி இருங்கழல் சென்னியில் வைத்த சேவக போற்றி. தொழுதகை துன்பம் துடைப்பாய் போற்றி. அறிவிலானந்த வாரி போற்றி. அழிவதும் ஆவதும் கடந்தாய் போற்றி. முழுவதும் இறந்த முதல்வா போற்றி. மாநேர் நோக்கி மணாளா போற்றி. வானகத்து அமரர் தாயே போற்றி. பாரிடை ஐந்தாய் பரந்தாய் போற்றி. நீரிடை நான்காய் திகழ்ந்தாய் போற்றி. தீயிடை மூன்றாய் திகழ்ந்தாய் போற்றி. வழியிடை இரண்டாய் மகிழ்ந்தாய் போற்றி. வெளியிடை ஒன்றாய் விளைந்தாய் போற்றி. அழிபவர் உள்ளத்து அமுதே போற்றி. கனவிலும் தேவர்க்கு அரியாய் போற்றி. நனவிலும் நாயேற்கு அருளினை போற்றி. இடைமருது உறையும் எந்தா போற்றி. சடையிடை கங்கை தரித்தாய் போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. அண்ணாமலையம் அண்ணா போற்றி. கண்ணாரமுத கடலே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பாகம் பெண்ணொரு ஆனாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. சிராப்பள்ளி மேவிய சிவனே போற்றி. மற்றொரு பற்றிங்கு அறியேன் போற்றி. குற்றாலத்து எம் கூத்தா போற்றி. கோகழி மேவிய கோவே போற்றி.
ஈங்கோய் மலையம் எந்தாய் போற்றி. பாங்கார் பழனத்து அழகா போற்றி. கடம்பூர் மேவிய விடங்கா போற்றி. அடைந்தவர்க்கு அருளும் அப்பா போற்றி. இத்தீதன்னின் கீழ் இருமூவர்க்கு அத்திக்கு அருளிய அரசே போற்றி. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஏன குருளைக்கு அருளினை போற்றி. மான கைலை மலையாய் போற்றி. அருளிட வேண்டும் அம்மான் போற்றி. இருள்கெட அருளும் இறைவா போற்றி. தளர்ந்தேன் அடியேன் தமியேன் போற்றி. களம் கொள கருத அருளாய் போற்றி. அஞ்சேலென்றிங்கு அருளாய் போற்றி. நஞ்சே அமுதா நயந்தாய் போற்றி. அத்தா போற்றி. ஐயா போற்றி. நித்தா போற்றி. நிமலா போற்றி. பத்தா போற்றி. பவனே போற்றி. பெரியாய் போற்றி. பிரானே போற்றி. அரியாய் போற்றி. அமலா போற்றி. மறையோர் கோல நெறியே போற்றி. முறையோ தரியே முதல்வா போற்றி. உறவே போற்றி. உயிரே போற்றி. சிரவே போற்றி. சிவமே போற்றி. மஞ்சா போற்றி. மணாளா போற்றி. பஞ்சேரடியாள் பங்கா போற்றி. அளந்தேன் நாயேன் அடியேன் போற்றி. இலங்கு சுடர் எம் ஈசா போற்றி. கவை தலைமேவிய கண்ணே போற்றி. குவைப்பதி மலிந்த கோவே போற்றி. மலைநாடுடைய மன்னே போற்றி. கலையார் அருகே சரியாய் போற்றி. திருக்கழு குன்றில் செல்வா போற்றி. பொறுப்பமர் பூவனத்து அரசே போற்றி.
அருவமும் உருவமும் மானாய் போற்றி. மருவிய கருணை மலையே போற்றி. துரியமும் இறந்த சுடரே போற்றி. தெரிவரிது ஆகிய தெளிவே போற்றி. தோளாமுத்த சுடரே போற்றி. ஆளானவர்க்கு அன்பா போற்றி. ஆராவமுதே அருளே போற்றி. பேராயிரமுடை பெம்மான் போற்றி. தாளி அருகின் தாராய் போற்றி. நீரொளி ஆகிய நிறுத்தா போற்றி. சந்தன சாந்தின் சுந்தர போற்றி. சிந்தனை கரிய சிவமே போற்றி. மந்திர மாமலை மேயாய் போற்றி. எம் தமை உய்ய கொள்வாய் போற்றி. புலிமுலை புல்வாய்க்கு அருளினை போற்றி. அலைகடல் மீமிசை நடந்தாய் போற்றி. கருங்குருவி கன்று அருளினை போற்றி. இரும்புலன் புலர இசைந்தனை போற்றி. படிவுற பயின்ற பாவக போற்றி. அடியொடு நடு ஈரானாய் போற்றி. நரகொடு ஸ்வர்க்கம் நாள் நிலம் புகாமல் பரகதி பாண்டியர் கருளினை போற்றி. ஒளிவர நிறைந்த ஒருவ போற்றி. செழுமலர் சிவபுரத்து அரசே போற்றி. கழுநீர் மாலை கடவுள் போற்றி. தொழுவார் மையல் துணிப்பாய் போற்றி. பிழைப்பு வாய்ப்பு ஒன்றறியானாயே. குழைத்த சொல் மாலை கொண்டருள் போற்றி. புறம்பல எரித்த புராணா போற்றி. பரம்பரம் சோதி பரணே போற்றி. போற்றி போற்றி புயங்க பெருமான் போற்றி போற்றி. புராண காரண போற்றி போற்றி. போற்றி போற்றி ஜெய ஜெய போற்றி. திருச்சிற்றம்பலம். பாடலை கேட்ட அனைவருக்கும் ஈசனின் அருள் கிட்டட்டும். நன்றி, வணக்கம்.